இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஏழாம் வகுப்பு இயல் இரண்டு விரிவானத்தில் விலங்குகள் உலகம். அன்பான மாணவ செல்வங்களே, காடு பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடமாக திகழ்கிறது என்பது நமக்கு எல்லாம் தெரியும் தானே. இந்த காடுகளுடைய செழிப்புக்கும், இந்த காடுகள் நல்லா வளமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு காரணமும் இந்த காட்டில் வாழக்கூடிய உயிர்கள் தான், காட்டு உயிர்கள் தான் உதவுகின்றன. மனிதனின் முதல் இருப்பிடமே என்னதான்? காடு. அதனுடைய மரபு தொடர்ச்சியாகத்தான் காட்டை பற்றியும் காட்டு விலங்குகள் பற்றியும் அறியும் ஆர்வம் மனிதர்களிடம் இன்றும் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. காட்டு விலங்குகளின் உறைவிடமான களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்துள் ஒரு உலா வருவோமா? நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்ட இந்த விலங்குகள் உலகங்கிறது ஒரு நாடக வடிவில் அமைந்திருக்கிறது. இந்த விலங்குகள் உலகத்தின் கதாபாத்திரங்கள் யாருன்னு பார்த்தோம்னா, பள்ளி மாணவி ஆதினி அப்படிங்கிற ஒரு சின்ன பொண்ணும் அவங்க அம்மா மலர்விழி, ஆதினியோடைய அம்மா மலர்விழியும் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் பணியாற்றுகின்ற வன அலுவலர் ஒருவரும் இந்த நாடகத்தில் பங்கேற்கிறாங்க. அதாவது ஆதினி படிக்கக்கூடிய பள்ளியில் காட்டு விலங்குகள் பற்றிய புகைப்பட தொகுப்பு ஒன்று தயாரிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த தொகுப்பு தயாரிக்க வேண்டி இருக்கிறதுனால அவங்க அம்மா மலர்விழி இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இந்த ஆதினி, அம்மா எனக்கு வந்து ஒரு விலங்குகள் பற்றிய புகைப்பட தொகுப்பு தயாரிக்க வேண்டி இருக்கிறது, எனக்கு நீங்கள் தான் உதவணும் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறான். அதற்கு அவங்க அம்மா மலர்விழி என்ன சொல்கிறாங்க, கவலைப்படாதம்மா, எனக்கு தெரியும் இந்த வன அலுவலர் ஒருவர் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் பணி செய்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம அனுமதி வாங்கிக்கிட்டு காட்டு விலங்குகளை போய் பார்க்கலாம், புகைப்படமெல்லாம் எடுத்து எடுக்கலாம், உனக்கு தேவையான தகவல்களை நீ திரட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆதினி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறா. அடுத்த நாள் அவங்க போய் அந்த புலிகள் காப்பகத்தில், களக்காடு முண்டந்துறையில் உள்ள அந்த புலிகள் காப்பகத்துக்கு போய் அங்கே உள்ள விலங்குகளை பற்றி அந்த வனவர், வன அலுவலர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி இந்த நாடகம் அமைந்திருக்கிறது. என் அன்பு செல்வங்களே, நாம் இப்பொழுது இந்த நாடகத்திற்குள் போவோமா? விலங்குகள் உலகம் பற்றி பார்ப்போமா? நீங்கள் அனைவரும் ஆர்வமாக உள்ளீர்களா? பார்ப்போமா? வாருங்கள். பள்ளியிலிருந்து வீடு திரும்பிய ஆதினி தன் அம்மாவுக்காக காத்திருந்தாள். பணியில் இருந்து வீடு திரும்பிய அம்மாவிடம்,
அம்மா, எனக்கு காட்டு விலங்குகள் பற்றிய பட புகைப்பட தொகுப்பு ஒன்று தயாரிக்க வேண்டி இருக்கிறது. அதற்கு தாங்கள் தான் உதவ வேண்டும். அம்மா, எனக்கு உதவி செய்ய உங்களால் முடியுமாம்மா? நிச்சயம் நான் செய்தே ஆகணும்.
அப்படியா? எனக்கு தெரிந்த வன அலுவலர் ஒருவர் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் பணியாற்றுகிறார். அவரிடம் முன் இசைவு பெற்று நாளை நாம் அங்கு செல்லலாம். அப்பொழுது நீ காட்டு விலங்குகளை புகைப்படம் எடுக்கலாம். அவற்றை பற்றிய தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். என்ன மகிழ்ச்சிதானே? நாளை கண்டிப்பாக அங்கு செல்லலாம்.
மறுநாள் ஆதினியும் அவளது தாய் மலர்விழியும் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்திற்கு சென்றனர். அவர்கள் இருவரையும் பாதுகாப்பு ஊர்தியில் ஏற்றிக்கொண்டு காட்டுக்குள் அழைத்துச் சென்றார் வனவர். அப்போது,
இந்த புலிகள் காப்பகம் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா ஐயா?
ஓ, தெரிந்து கொள்ளலாமே. இது தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய புலிகள் காப்பகம். இது எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இங்கு புலி, சிறுத்தை, யானை, மான், கரடி, காட்டு மாடு போன்ற அரிய விலங்குகள் வாழ்கின்றன. அவற்றையெல்லாம் பார்க்கலாம்.
அப்போது தூரத்தில் யானை கூட்டம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதை பார்த்த ஆதினி யானை யானை என்று மகிழ்ச்சியுடன் கைத்தட்டினாள். பின்பு அந்த யானைகளை புகைப்படம் எடுத்துக்கொண்டாள்.
மாமா, யானையை பற்றி புதிய தகவல்கள் ஏதாவது சொல்லுங்களேன்.
உலகில் இரண்டு வகையான யானைகள் உள்ளன. ஒன்று ஆசிய யானை, இன்னொன்று ஆப்பிரிக்க யானை.
ஆசிய யானைகளில் ஆண் யானைக்குத் தந்தம் உண்டு, பெண் யானைக்குத் தந்தம் இல்லை. ஆனால் ஆப்பிரிக்க யானைகளில் இரண்டுக்குமே தந்தம் உண்டு. சரிதானே ஐயா?
சரியாகச் சொன்னீர்கள். அது மட்டுமின்றி அவற்றின் உயரம், நிறம், நகம் ஆகியவற்றிலும் சில வேறுபாடுகள் உள்ளன.
மாமா, யானைகள் எப்போதும் கூட்டமாகத்தான் இருக்குமா?
ஆம் ஆதினி, யானைகள் எப்பொழுதும் கூட்டமாகத்தான் வாழும். இந்த கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். யானைகள் தங்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு ஆகியவற்றிற்காக இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு யானை நாள் ஒன்றுக்கு இருநூற்றி ஐம்பது கிலோ புல் இலைதழைகளை உணவாக உட்கொள்ளும். அதற்கு குடிக்க அறுபத்தைந்து லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். யானை மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு. அது பாசம் நிறைந்த விலங்கும் கூட. மேலும் யானைக்கு கண் பார்வை குறைவு, கேட்கும் ஆற்றலும் மோப்ப ஆற்றலும் மிகுதி.
ஆனால் யானைகள் மனிதர்களை தாக்குவதாக ஊடகங்களில் செய்திகள் வருகின்றனவே ஐயா?
யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவது இல்லை. அவற்றின் வழித்தடங்களில் நாம் குறுக்கிடும் போதுதான் நம்மை தாக்குகின்றன.
அவர்கள் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் யானைகள் அவ்விடத்தை கடந்து சென்றன. ஊர்தி தொடர்ந்து மேலே சென்றது.
அதோ அந்த மரத்தின் மீது எவ்வளவு பெரிய கரடி! கரடிக்கு மரம் ஏற தெரியுமா?
கரடி ஓர் அனைத்துண்ணி. அது பழங்கள், தேன் போன்றவற்றை உண்பதற்காக மரங்களில் ஏறும். உதிர்ந்த மலர்கள், காய்கள், கனிகள், புற்றீசல் ஆகியவற்றையும் தேடி உண்ணும். கரையான் அதற்கு மிகவும் பிடித்த உணவு.
தேன் கூட்டை கலைக்கும் போது தேனீக்கள் அதை கொட்டிவிடாதா ஐயா?
கரடியின் உடலை போர்த்தி இருக்கும் அடர்ந்த முடிகள் தேனீக்களிடமிருந்து அதனை காப்பாற்றிவிடும். நன்கு வளர்ந்த கரடி நூற்றி அறுபது கிலோ எடை வரை இருக்கும்.
ஆதினி தன் அலைபேசியில் கரடியை புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். சிறிது தூரம் சென்றதும் வனவர் ஊர்தியை நிறுத்தினார். சற்று தொலைவில் புல்வெளியில் புலி ஒன்று படுத்திருந்தது. வனவர் அதை அனைவருக்கும் காட்டினார்.
மாமா, இங்கு ஒரே ஒரு புலிதானே இருக்கிறது?
ஆமாம், புலிகள் தனித்து வாழும் இயல்புடையவை. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் ஒரு புலி மட்டுமே வாழும். மற்ற புலிகள் அந்த எல்லைக்குள் செல்லாது. கருவுற்ற புலியானது தொண்ணூறு நாட்களில் இரண்டு அல்லது மூன்று குட்டிகள் ஈனும். அந்த குட்டிகளை இரண்டு ஆண்டுகள் வரை வளர்க்கும். அவை வேட்டையாடக் கற்றவுடன் அவற்றிற்கான எல்லைகளையும் த பிரித்து தனியாக அனுப்பிவிடும்.
அரிய தகவலாக இருக்கிறதே.
ஆம், புலிதான் ஒரு காட்டின் பலத்தை குறிக்கும் குறியீடு. புலி தனக்கான உணவை வேட்டையாடிய பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடுவதில்லை. எனவே அதனை பண்புள்ள விலங்கு என்று நாங்கள் கூறுவோம்.
காட்டுக்கு அரசன் என்று சிங்கத்தை சொல்கிறார்களே, அது பற்றி சொல்லுங்கள் மாமா.
உலகில் ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்க சிங்கம் என இரண்டு வகை சிங்கங்கள் உள்ளன. இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டுமே ஆசிய சிங்கங்கள் வாழ்கின்றன. நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டைத்திறன் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட புலியே உயர்ந்தது. எனவே எனவே இயற்கை விஞ்ஞானிகள் புலியையே காட்டுக்கு அரசன் என்கிறார்கள்.
ஊர்தி அலுவலகம் நோக்கி விரையும் வழியில் ஒரு புள்ளிமான் தன் குட்டியுடன் புல்தரையில் நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் ஆதினி ஊர்தியை நிறுத்தச் சொல்லி கீழே இறங்கி புகைப்படம் எடுத்துக்கொண்டாள்.
ஆதினி, இவை புள்ளிமான்கள். இந்தியாவில் சருகுமான், மிலாமான், வெளிமான் என பல வகையான மான்கள் உள்ளன. எல்லா வகை மான்களிலும் புள்ளி மான்களே அழகில் சிறந்தவை என்பர்.
ஆதினியும் அவள் தாய் மலர்விழியும் வன அலுவலருக்கு நன்றி கூறி விடை பெற்றனர். தெரிந்து தெளிவோம். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டம். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல் ஆகிய படிப்புகள் உள்ளன. தெரிந்து தெளிவோம். அஸ்ஸாம் மாநிலத்தில் பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவே செடி கொடிகள் வளர முடியாத தீவுப்பகுதி ஒன்று இருந்தது. அத்தீவை மரங்கள் அடர்ந்த காடாக மாற்ற விரும்பினார் ஒருவர். பேராசிரியர் ஜாதுநாத் என்பவரின் ஆலோசனைப்படி நாள்தோறும் நூற்றுக்கணக்கான சிவப்பு கட்டெறும்புகளை அந்த தீவில் கொண்டு வந்து விட்டார். அதனால் மண்ணின் தன்மை மாறியது. அதன் பிறகு தமக்கு கிடைத்த விதைகளை எல்லாம் கொண்டு வந்து அந்த தீவில் நட்டு வைத்தார். ஆற்றில் இருந்து நாள்தோறும் தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றினார். அவர் நட்ட விதைகள் முளைத்து மரங்களாக வளரத் தொடங்கிய போது அவற்றில் பறவைகள் வந்து தங்கின. பறவைகளின் எச்சத்தால் பரவிய விதைகள் மூலம் காடு மேலும் வளர்ந்தது. அங்கு முயல், மான், காட்டு மாடு முதலிய விலங்குகள் பலவும் வந்தன. பிறகு யானை கூட்டம் வந்தது. நிறைவாக காட்டின் பலம் என்று குறிக்கப்படும் புலிகளும் வந்து தங்கின.
இவ்வாறு தனி மனிதனாக ஒரு தனி மனிதனாக ஒரு காட்டையே உருவாக்கியவர்தான் இந்திய வனமகன் என்று அழைக்கப்படும் ஜாதவ் பயேங். இவருக்கு இந்திய அரசு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கியது. மேலும் கவுகாத்தி பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கியுள்ளது. அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இதுவரை பல்லுயிர்களின் வாழிடமான காடுகள் பற்றியும் அவற்றில் வாழும் விலங்குகள் பற்றியும் தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி இருக்கும் இடத்தை பற்றியும் மேலும் மேலும் அங்கு உள்ள படிப்புகள் பற்றியும் ஒரு தனி மனிதனாக காட்டையே உருவாக்கிய இந்திய வனமகன் ஜாதவ் பயேங் பற்றியும் தெரிந்து கொண்டோம். அவர்போல் நாமும் காட்டை உருவாக்கவில்லை என்றாலும் நாம் வீட்டிலும் நமது பள்ளியிலும் நம் வீட்டிற்கு அருகிலும் எங்கெங்கு மரங்கள் செடி கொடிகள் நட முடியுமோ அங்கெல்லாம் நட்டு இயற்கையை போற்றி பாதுகாப்போம். மழை பெறுவோம். நல்ல காற்றை சுவாசிப்போம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி என் அன்பு செல்வங்களே.